நேயர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இசக்கி முத்தையாவின் இனிய வணக்கம். மரம் என்ன சொல்கிறது, அது நமக்கு உணர்த்தும் வாழ்வியல் என்ன கேட்போமா அன்பு நேயர்களே? சிறிய விதைக்குள் இருந்து மிகப்பெரிய உயரம் இருக்கிறது என்று சொல்கிறது மரம். விழுந்த இடத்தில் எழுந்து நிற்கும் வித்தையை சொல்கிறது மரம். வளர வளர பல துன்பங்களை அனுபவித்து உயர்வதை சொல்கிறது மரம். நின்ற இடத்தில் நிமிர்ந்து நிற்பதை சொல்கிறது மரம். கடும் வெப்பத்தை தாங்கிக் கொண்டு தனக்கு கீழே நிற்பவர்களுக்கு குளுமை தந்து நிழல் தருவதை சொல்கிறது மரம். காற்று மண்ணை வாரி தூவினாலும் கிளைகளெல்லாம் புழுதி மண்ணால் அழுக்காகி நின்றாலும் அலட்டிக்கொள்ளாமல் அங்கேயே நின்று சாதிப்பதை சொல்கிறது மரம். கல்லெறிந்தாலும் காய்கனி பரிசாகத் தரும் பண்பை சொல்கிறது மரம். கிளைகளில் வந்து அமரும் பறவைகள் எச்சமிட்டாலும் எச்சரிக்கை எதுவும் செய்யாமல் இருப்பிடம் தரும் இனிய இயல்பை சொல்கிறது மரம். ஒற்றையாக நின்றாலும் ஆயிரக்கணக்கான உயிரினங்களுக்கு உணவளித்து உறைவிடம் கூடுகட்ட இடமளித்து அரவணைக்கும் அன்பை சொல்கிறது மரம். தூக்கி போட்ட இடத்தில் பொக்கிசமாக நின்று சாதிக்கும் பொறுமையை சொல்கிறது மரம். வெட்டியவருக்கு விறகு தருகிறது, பதம் பார்த்தவருக்கும் பலகை தருகிறது, தன்னையே தரும் தன்மையை சொல்கிறது. வேண்டியவர் வேண்டாதவர், நல்லவர் கெட்டவர் எவரிடமும் பாரபட்சம் காட்டுவதில்லை மரம். தன் கனிகளை தாராளமாக தந்து நிற்கும் தரத்தை சொல்கிறது மரம். ஊன்றுகோல் முதல் உயர்ந்த கட்டடங்கள் வரை நம் வாழ்வோடு உறுதுணையாக இருக்கும் உன்னதத்தை சொல்கிறது மரம். காய்ந்தாலும் ஓய்ந்து போகாத கதவுகளாக காத்து நிற்கும் கடமையை சொல்கிறது மரம். ஜன்னலாக, கட்டிலாக, தொட்டிலாக வாழ்க்கை முழுவதும் பூமியின் பொக்கிஷமாக அது தரும் கொடை வேறெந்த உயிர்களாலும் தர முடியாது. மரத்திற்கு அறிவு இல்லையாம், அதனால்தான் அது தன்னையே அர்ப்பணித்திருக்கிறது. அறிவு உள்ளது எல்லாம் அழித்து கொண்டிருக்கிறது. மரம் நடுவோம், பூமியை பாதுகாப்போம். வணக்கம் நண்பர்களே.